திருச்சிற்றம்பலம். தினமொரு மந்திரம் திருமந்திரம். திருமூலதேவநாயனார் அருளிச் செய்த திருமந்திர பாடல் மற்றும் அதன் விளக்கமும். இன்று பாடல் நூற்றி அறுபத்தி ஐந்து, முதல் தந்திரத்தில் யாக்கை நிலையாமை. திருமூலதேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மடல் விரி கொன்றையன் மாயன் படைத்த உடலும் உயிரும் உருவம் தொழாமல் இடர்ப இடர்படந்தேழா நரகிற் கிடப்பர் குடற்பட வெந்தமர் கூப்பிடுமாறே. மடல் விரித்த அழகிய கொன்றை மலரை மார்பில் அணிந்த மாயவனால், மாயவன் என்பது இங்கு இறைவனை குறிக்கும். மாயையில் படைக்கப்பட்ட இந்த மனித உடலும் அதில் இருக்கும் உயிரும் அந்த இறைவனின் திரு உருவத்தை வழிபடாமல் ஆசைகளின் வழியே வாழ்ந்து துன்பப்பட்டு இறந்தவர்களின் நெருக்கமானவர்கள், அதாவது மனைவி, மக்கள் மற்றும் உறவினர், அடிவயிற்றில் இருந்து உரக்க கூப்பிட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்க நரகிலேயே கொடியதான ஏழாவது நரகத்தில் கிடந்து அல்லல் படுவார்கள். இதன் கருத்து என்னவென்றால், அழியக்கூடிய இந்த உடலின் மேல் ஆசை வைத்து உலகில் ஆசையினால் பல தீய காரியங்களை செய்து கொண்டு தம்மை படைத்த என்றும் அழியாத இறைவனை போற்றி வணங்காதவர்கள் இறந்த பின் அவர்களின் உறவினர்கள் கதறி அழுது கூப்பிட்டாலும் திரும்ப வர முடியாமல் ஏழாவது நரகத்தில் கிடந்து துன்பப்படுவார்கள் என்கிறார் திருமூலதேவ நாயனார். திருச்சிற்றம்பலம். திருமூலதேவ நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இந்த மூவாயிரம் திருமந்திரத்தினையும் ஓத குருவருளும் திருவருளும் துணை நிற்கட்டும். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எம் பெருமானின் திருவருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள்.